தானியேல் அதிகாரம் பத்து வசனம் பத்தொன்பது. பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள், திடன்கொள் என்றான். இப்படி அவர் என்னோடே பேசுகையில் நான் திடன் கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைகள், திடன் கொள், திடன் கொண்டு, திடப்படுத்தினீரே. அருமையான வார்த்தைகளை ஏசப்பா இன்னைக்கு நம்மளோடு பேச போறாங்க. நம்ம ஆராதிக்கிற தகப்பன் நல்ல தகப்பன், நம்மை அறிந்த தகப்பன், நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஏசப்பாவுக்கு நல்லாவே தெரியுங்க. He is an wonderful Jesus. அவரை குறித்து வர்ணிக்கவே முடியாது. அவ்வளவு நல்ல தகப்பனை தான் நீங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசம் ஒரு நாளும் உங்களை விட்டு போயிடவே கூடாது. இன்னைக்கு அப்பா பேசுகிறாங்க, பயப்படாதே, திடன் கொள். நீங்கள் போயிட்டுருக்கிற பாதை இல்லை நீங்கள் இனிமே சந்திக்க போகிற பாதைகள் கடினமாக இருக்கலாம். ஏசப்பா சொல்லுகிறாங்க, பயப்படாத, திடன் கொள், நம்பிக்கையோட இரு. திடன் கொள்ளுன்னு ஏசப்பா தான் சொல்கிறாங்க. அதுக்கு கீழேயே திடன் கொள் என்றார். இப்படி அவர் என்னோடு பேசுகையில் நான் திடன் கொண்டு, அதோட நிறுத்தல, கீழ்வார்த்தை, என்னை திடப்படுத்தினீரே. திடன் கொள் அப்படிங்கிற வார்த்தைகளை தந்து நம்மை தேற்றுகிறவரும் ஏசப்பா தான். நம்மை திடன் அடைய செய்கிறவங்களும் ஏசப்பா தான். நம்மளை திடப்படுத்துகிறவரும் ஏசப்பா தான். நமக்கு எல்லாவற்றையும் செய்கிறவர். அநேகர் அநேக பெருமையாய் இல்லை ஒரு மாதிரி சொல்லுவாங்க, வேலை செய்கிற விஷயத்துலையா இருக்கட்டும், இல்லை ப்ரேயர் பண்ணுற விஷயத்துலையா இருக்கட்டும். ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், ஜெபிக்க வைக்கிறது கூட ஏசப்பா தான். வேதத்தை எடுத்து வாசிக்க, தியானிக்க, அதன் மறை பொருட்களை நமக்கு காண்பித்து தருகிறவரும் ஏசப்பா தான். வேலைகள் செய்ய ஞானத்தை தருகிறவர் ஏசப்பா தான். படிக்க உதவி செய்கிறவர் ஏசப்பா தான். படிக்கிறது ஞாபகத்தில் இருக்க, முன்னேற்றம் அடைய வேலைகளை தருவது, அந்த வேலையில சிறந்தோங்க செய்வது எல்லாமே ஏசப்பா மட்டும்தான். இன்னைக்கு கர்த்தர் நீ திடன் கொள் அப்படின்னு சொல்றாங்க. ஏசப்பா என்னை திடப்படுத்துங்கன்னு கேளுங்க. நீங்க திடன் கொண்டு பெரிய காரியங்களை செய்வீங்க. கர்த்தர் உங்களை திடப்படுத்துவாராக. என்னை திடப்படுத்தினீரே அப்படின்னு ஒரு நாள் நீங்கள் சொல்லுவீங்க. கடினமான பாதைகளை கடந்து முடிந்த அப்புறமா நீங்கள் திரும்பி பார்க்கும்போது, ஏசப்பா என்னை திடப்படுத்தினால தான் அந்த பாதையை என்னால் கடக்க முடிந்தது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இதை கேட்டுட்டு இருக்கும்போது கூட நீங்கள் இதற்கு முன்பாக கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்து வந்த பாதைகள் ரொம்ப கொடுமையானவைகள். இதே பாதையில் கடந்து வந்த அநேகர்னால அதை தாங்க முடியாமல், சகிக்க முடியாமல், அதை எடுத்துகிட்டு போக முடியாமல், அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் தங்களை தாங்களே மாய்த்து கொண்டார்கள். ஆனால் உங்கள் ஜீவன் அப்பாவுடைய பார்வையில் அருமையாக இருந்தபடியினால உங்கள் ஜீவனை கர்த்தர் பாதுகாத்தாங்க. எவ்வளோ வாட்டி தற்கொலை எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வந்திருக்கும், எவ்வளவு முயற்சிகள் நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஆனால் எதுக்குமே அப்பா உங்களை ஒப்பு கொடுக்கலைங்க. ஏன்னா நீங்கள் அவருடைய கண்களில் ப்ரீஷியஸ், நீங்கள் ரொம்ப விலையேற பெற்றவர்கள். ஆமாங்க, அந்த பாதைகளை எல்லாம் கடக்க பண்ணினது ஏசப்பா. உங்களை திடப்படுத்தி அந்த பாதையை கடக்க பண்ணி இன்னைக்கு உங்களை நிற்க வைத்திருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு முன்பாக இப்போ இருக்கிற இந்த கடினமான சூழ்நிலைகளும் கடந்து போகும். கர்த்தர் உங்களை திடப்படுத்துகிறார். அதனால தான் இந்த வார்த்தையை தந்து, ஒவ்வொரு நாளும் வார்த்தையை தந்து நம்மளை தேற்றி நம்மளோடு பேசி கொண்டு இருக்கிறாங்க. இந்த பாதைகளையும் ஏசப்பா கடக்க பண்ணுவாங்க. ஏசப்பா உங்க கூட இருந்து அவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். பயப்படாதீங்க, திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை திடப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.